Hello friends, welcome to Ashukutty vlog. நான் இன்றைக்கி 90s கிட்ஸோட ஃபேவரட் ரெசிபியான ரெட் ரைஸ் புட்டு தாங்க பண்ண போகிறேன். நீங்கள் ஒரு 2K கிட்ஸாக இருந்தால் கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் இதை ட்ரை பண்ணி சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இப்போது இந்த ரெட் ரைஸ் புட்டு பண்ணுறதுக்கு ஒரு கப் ரெட் ரைஸ் எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு அதில் இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நைட்டே பார்த்திங்கன்னா ஊற போட்டுட்டேன். Because அது அட்லீஸ்ட் ஒரு 15 ஹவர்ஸ் இல்லை 12 ஹவர்ஸ் ஆச்சும் ஊறினா தாங்க நல்லாயிருக்கும். இப்போ நான் தட்டு போட்டு மூடி வச்சுட்டேன். நைட்டு ஃபுல்லாக ஊறிடுச்சு. மார்னிங் எழுந்ததும் அகெயின் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு குக்கரில் வந்து தண்ணி ஊற்றிட்டு அது உள்ள ஒரு பாத்திரம் வச்சு நான் வச்சுட்டேன். வச்சு குக்கர் மூடியும் போட்டாச்சு. அட்லீஸ்ட் ஒரு 35 மினிட்ஸ் அதை விடுங்க. 35 மினிட்ஸ் போட்டிங்கன்னா இப்போ எப்படி இருக்குன்னு திறந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்துருச்சுங்க. ரொம்ப நேரம் வச்சாலும் வந்து ரொம்ப குழஞ்சிரும். ஸோ மேக்ஸிமம் 30 மினிட்ஸ் வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ பாருங்களேன், பார்க்கவே அவ்வளோ எம்மியாக இருக்குது. ஸோ இதை எடுத்து நம்ம கொஞ்ச நேரம் ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு ஒரு பிளேட் எடுங்க. அந்த பிளேட்டில் பார்த்தீங்கன்னா இதை எடுத்து அப்படியே போட்டுக்கோங்க. கொஞ்சமாக போட்டுட்டு இதுக்கு வந்து தேவையானது வந்து தேங்காய் எடுத்துக்கோங்க. அப்புறம் சுகர் எடுத்துக்கோங்க. சுகர் அப்படியே மேலே தூவிட்டு நீங்கள் ஆல்ரெடி துருவி வச்சுருந்த தேங்காய் இருக்கும்ல, மிக்சியில் போட்டுறாதீங்க. துருவி வச்ச தேங்காவை எடுத்து இந்த புட்டு மேலே அப்படியே ஒரு தூவு தூவி விடுங்க. சும்மா டேஸ்ட் அள்ளுங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்னோடய சேனலை கண்டினியூவாக பார்த்துட்டே இருங்க, ஓகேங்களா? இப்போ நான் வந்து இந்த புட்டு ரெடி ஆகிடுச்சு. நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு ரொம்பவே டெம்டேஷன் ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங்.